Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. ரிகார்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேட்டையன் படத்தோடைய டப்பிங்ஸ் கொடுத்து ரஜினி சார் பார்த்தீங்கன்னா அவரோட டப்பிங் பணியை வந்து அவர் வந்து முடிச்சிருக்காரு. அது சம்மந்தமாக அவர் வந்து ஒரு வீடியோவும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஓடக்கூடிய வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. தலைவர் அந்த பஞ்ச் டைலாக்லாம் பேசும்போது அந்த வீடியோவில் அவ்வளோ கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. எல்லாம் ரைட் ஓகே. ஆனால் இந்த வீடியோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நமக்கு இந்த கிளிப்பிங்ஸ்லாம் நமக்கு ஆல்ரெடி வந்தாச்சு. ரஜினி சார் டப்பிங் செஷனில் இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு 2-3 வீடியோலாம் கிளிப்பிங்ஸ் வந்து லீக் அவுட் ஆயிருந்தது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் நம்ம சொல்லிட்டோம் தலைவர் வந்து டப்பிங் முடிச்சிட்டாரு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம் தான். ஆனால் லைக்கா நிறுவனம் வந்து ஏன் இவ்வளோ மெத்தனமாக இருக்கிறாங்க, ஏன் இவ்வளோ ஸ்லோவாக பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விஷயம் பண்ணுறாங்கன்னும் போது தான் நமக்கு ரொம்ப எரிச்சலாகுது, ரொம்ப டென்ஷன் ஆகுது. படம் வரத்துக்கு இன்னும் ஒரு 40 நாள் தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஸோ 40 நாள் தான் ரஃப்லி இருக்குது. நீங்கள் எந்த ஒரு ப்ரொமோஷனுமே இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக் ஓடல, ஆல்பம் வரல, ஆடியோ லான்ச் வரல, ட்ரெய்லர் வரல, டீசர் வரல, எதுவுமே வரல. சிங்கிள் ட்ராக் ஏன் வரலன்னு கேட்டாக்கா அனிருத் அவர்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து அவருடைய லைன் கச்சரில் வந்து பிஸியாக இருக்காரு, அவருடைய பாட்டு கச்சேரியில் அவர் பிஸியாக இருக்காரு, அதனால இப்போதைக்கு பண்ண முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ என்ன விஷயன்றது நமக்கு உள்ளபடியே நமக்கு அது புரியல. ஏன் வந்து இவ்வளோ மெத்தனமாக இருக்கிறாங்கன்றது தெரியல. இன்னொரு பக்கம் கேட்டாக்கா இல்லைங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியெல்லாம் ரொம்ப தீவிரமாக நடந்துருக்கு, படம் வந்து கரெக்டாக சொன்ன தேதியில் வரணும் தலைவர் சொல்லிட்டாரு, அதனால் அந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க் பணிகள்லாம் வந்து ரொம்ப டைட்டாக நடந்ததுனால இவங்களுக்கு ரொம்ப டைட் ஷெடியூலாக இருக்கனால அதனால் இதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ அனிருத் வெளிநாட்டில் இருக்கனால இந்த பணி எல்லாமே அப்படியே நின்று போயிருக்கு ப்ரொமோஷன்லாம் அப்படின்றாங்க. நான் என்ன கேட்குறேன், விஎஃப்எக்ஸ் பணியாக இருக்கட்டும், போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியாக இருக்கட்டும், அதெல்லாம் அந்த டீம் தனியாக பண்ண போகிறாங்க. நீங்கள் ஆஃப்லைனில் வந்து போஸ்டர்ஸு, ஃப்ளெக்ஸு, பேனர்ஸ்னு வச்சு நீங்கள் ஆஃப்லைனில் நீங்கள் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அனிருத் அவர்கள்ட்ட சொன்னாக்கா அவர் எங்கே இருக்கிறாரோ இருந்த இடத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க்கை முடிச்சு தருவார். அவர் அந்த அளவுக்கு வந்து கேப்பபிலிட்டியானால தான் அவர்கிட்ட எல்லாமே அந்த டூல்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் லைக்கா ஏன் இவர் வந்து ஸ்லோவாக எல்லாமே பண்ணுறாங்கன்றது சீரியஸாகவே தெரியல. அவங்க எப்போதுமே இப்படி தானா இல்லை இப்படி தான் எப்போதுமேன்ற டவுட் நமக்கு வருது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.